வண்டி இருக்கு, ஓட்டுறதுக்கு தான் ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி 100 லாரிக்கு 75 drivers இருந்த நிலைமை போய் இப்போ வெறும் 55 drivers தான் இருக்காங்க. இதுதான் இப்போ லாஜிஸ்டிக் செக்டாரே ஸ்டாப் பண்ற ஒரு பெரிய தலைவலியா இருக்குது. சாயந்தரம் 6:30 மணி ஆச்சு. யார்டில் லாரி லோடு பேப்பர் எல்லாம் ரெடி. கஸ்டமர் ETA கேட்குறாரு. ஃப்ளீட் மேனேஜர் வண்டி எடுக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் அங்கே வர பதில் என்னன்னா, வண்டி இருக்கு, ஓட்டுறதுக்கு தான் ஆள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுதான் இப்போ லாஜிஸ்டிக் செக்டாரே ஸ்டாப் பண்ணுற ஒரு பெரிய தலைவலியாக இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி 100 லாரிக்கு 75 drivers இருந்த நிலைமை போய் இப்போ வெறும் 55 drivers தான் இருக்காங்க. அதாவது 10 லாரியில கிட்டத்தட்ட 5 லாரி சும்மா தான் நின்றுட்டு இருக்கு. இதெல்லாம் ஆள் இல்லாத ஷார்டேஜ்னால வரது கிடையாது. இருக்கிற ஆளை நம்ம சரியா தக்க வச்சுக்கிறதுல பண்ண மிஸ்டேக்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரச்சனை ஆள் எடுக்கிறதுல இல்ல, நாம டிரைவர்ஸை எப்படி நடத்துறோன்றதுல தான் இருக்கு.
டேய் மடையா.
டேயா, இந்த 500 ரூபாய் சம்பளத்துக்கு டே 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கெட்ட வார்த்தையில் கூப்பிடுவீங்களா?
ஒரு டிரைவரோட நாள் கிலோமீட்டர்ல இல்ல, வேர் ஹவுஸ் கேட்ல மணிக்கணக்கா நிக்கிறதுல தான் போகுது. லோடிங்ல வர டிலே, அன்லோடிங் பாயிண்ட்ல ரெஸ்ட் ரூம் கூட இல்லாத நிலைமை, இதெல்லாம் தான் இவங்கள ரொம்ப டயர்ட் ஆகுது. டிரைவர்ஸ்க்கு லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டுறது பிரச்சனை இல்லை, ஆனா அன்பெய்டு வெயிட்டிங் டைம் தான் அவங்கள ஸ்டாப் பண்ண வைக்குது. அந்த 8 மணி நேரம் டிலே அவங்களுக்கு ஒரு ஒர்க் டே ப்ராப்ளமா மாறுது. ட்ரிப்பு எப்போ முடியும், கரெக்டான பேமெண்ட் எப்போ வரும், இந்த பயத்தினால தான் எல்லாரும் இந்த வேலைக்கு வரக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. டிரைவிங் அப்படிங்கிறது இப்போ வெறும் இண்டிவிஜுவல் டிசிஷன் மட்டும் கிடையாது, அது ஒரு ஃபேமிலி டிசிஷனாவே மாறிடுச்சு. சேஃப்டி, ஹெல்த்து, ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துல நம்ம பசங்க வேலை செய்யணுமான்னு வீட்டில் யோசிக்கிறாங்க. ஆனா ஓனர்ஸ்க்கு வண்டி நிற்கும் போது EMI நிற்காது. ரெவன்யூ இல்லாம ஃபிக்ஸ்டு காஸ்ட் எல்லாம் மேலே ஏறிக்கிட்டே போகும். ஒரு ட்ரக்கு நிக்கிறதுனால மொத்த சப்ளை செயினுமே அஃபெக்ட் ஆகுது. ஷார்டேஜ் சரி பண்ண இன்னும் நிறைய பேரை வேலைக்கு எடுக்கணும்னு யோசிக்காம இருக்க டிரைவர்ஸோட டைம், ரெஸ்பெக்ட் அண்ட் பேமெண்ட்டுக்கு மதிப்பு கொடுக்க பாருங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு யாரும் பயப்படல, ஆனா மதிப்பு இல்லாத இடத்துல வேலை செய்யறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க தாட்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.